சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் சமூக ஆர்வலர் Kousalya அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் இப்போ கவினினுடைய ஆணவ கொலையானது திருநெல்வேலியில நடந்திருக்கு. அது பெரிய அளவுல தமிழகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. நீங்க வந்து ஆஹ் பாதிக்கப்பட்ட பெண் சுபாஷினிக்கான ஒரு இதை சொல்லியிருந்தீங்க. அதாவது நாங்களும் உங்களுக்காக இருக்கிறோம், நீங்க உங்க ஆஹ் இறந்து கிடக்கிறது உங்களுடைய காதலன், அதனால நீங்க தான் பேசணும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தீங்க. இப்போ வரைக்கும் உங்களால வேற எதுவும் ரீச் அவுட் பண்ண முடிஞ்சுதா? அவங்களுடைய கடிதம்லாம் எழுதியிருந்தீங்க. அவங்கள உங்க அவங்களுடைய இப்போ தற்போதைய நிலை அதை பத்தி சொல்லுங்க மேம்.
ஆஹ் இல்ல, அவங்கள ரீச் அவுட் பண்ண முடியல.
ம்.
ஆஹ் அவங்கள தொடர்பு கொள்வதற்கான எந்த வழியையுமே என்னால எட்ட முடியல. அதனாலதான் நான் கடிதமாவோ எழுதினேன்.
ம்.
அதற்கு பிறகு அந்த கடிதத்தை பார்த்து அவங்க ஏதாவது தொடர்புக்கு வர முடியுமா அப்படின்னு இப்ப வரைக்கும் வெயிட் பண்றேன்.
அவங்களுக்கு ரீச் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆஹ் எனக்கு தெரியல.
ம்.
ஆஹ் ஏன்னா நானே ஒரு கற்பனைக்குள்ள நான் போய்க்க முடியாது.
ம்.
ஆஹ் அவங்க என்ன சூழல்ல இருக்காங்க, எப்படி இருக்காங்க, ஆஹ் எந்த மாதிரியான முடிவுகளை எடுக்கிறாங்க அப்படின்னு நமக்கு எதுவும் தெரியாது. எதுவும் தெரியாதப்போ நம்ம அதுல கருத்து சொல்ல முடியாது.
ம். ஓகே. இப்போ சுபாஷினியோடைய ஆடியோ வீடியோவும் வெளியாகின போது இரண்டு இதா வெளியாகுச்சு. முதல்ல எங்க ரெண்டு பேருக்கும் என்ன என்ன இருக்குன்றது எங்களுக்கு தெரியும்னு சொல்லியிருந்தாங்க. இரண்டாவது வீடியோல தான் நாங்க காதலிக்கிறோம் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த வீடியோக்கள் வந்த பின்னாடி பயங்கரமான விமர்சனங்கள் வந்து வந்தது. இவங்க வந்து இந்த காதலே வந்து இவங்க கவினை கொல்ல போது கூட அவன் செத்திருக்க மாட்டான், இந்த மாதிரி சொல்லும் போது அவன் வந்து இறந்திருப்பான் அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய விமர்சனங்கள். இவங்க வந்து தைரியம் இல்லாம எதுக்கு காதலிக்கிறீங்க அப்படியெல்லாம் நிறைய கேள்விகள் வருது இல்லையா? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆஹ் இந்த கேள்விகள்லாம் எந்த சைடு இருந்து வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா பாதிக்கப்பட்ட தரப்புகள்ல இருந்து. ஏன்னா இந்த சைடு இழந்து நிக்கிறது பையனை இழந்து நிக்கிறோம்.
ம்.
அப்போ அவங்க கிட்ட இருந்து குறைந்தபட்சமா எதிர்பார்க்கறது ஆஹ் ஒரு அந்த குடும்பத்துக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லுங்க, அந்த நீதிக்காக நில்லுங்க. ஆஹ் ஏன்னா நிறைய ஏமாற்றங்களை பார்த்தாச்சு.
ம்.
ஆஹ் இது மாதிரி நடக்கும்போது அந்த சைடு பெண்கள் வந்து அந்த சைடு போய் போயிடுறாங்க.
ம்.
அப்போ சுவாதி வந்து நீதிமன்றத்திலேயே எனக்கும் அவருக்கும் ஆஹ் இதே இல்லை, நான் இல்லவே இல்லைன்னு சொன்னாங்க. அப்போ அதனால இவங்களுக்கு வந்து என்னடா இது, இவங்களை நம்பி ஒரு விரும்பின பையனை இப்படி விட்டுட்டு போறாங்களே அப்படின்ற ஒண்ணு எல்லாருக்கும் இருக்கும்ல, அது அதோட வெளிப்பாடாதான் நான் அதை பாக்குறேன்.
ம்.
ஆனா அப்படி வர்ற பெண்களுக்கு இந்த சமூகம் வந்து என்ன உருவாக்கி வச்சிருக்கு? இப்ப போக்கிடம் இல்லாத ஒரு நிலைதானே இருக்கு. இப்படி ஒண்ணு நடந்துருச்சு, நான் இங்க போகணுமா இங்க போகணுமா அப்படிங்கிற ஒரு தெளிவை யாரும் இது நாள் வரைக்கும் வழிகாட்டல இல்லையா?
ம்.
அப்படி நான் இங்க வந்தேன்னா யாரு எனக்கு உறுதுணையா இருப்பா, யாரு எனக்கு பாதுகாப்பு கொடுப்பா? இப்போ அப்படி வந்தவங்களை இந்த சமூகம் எப்படி நடத்துது?
இல்லையா?
எப்படி நடத்துது அத பத்தி?
ஆமா, ரொம்ப மோசமா தான் நடத்துறாங்க. ஆஹ் நீ எங்க வீட்டு பெண்களையும் நீ கெடுக்க வரையான்னு தான் கேக்குறாங்க. அப்போ அதெல்லாம் அந்த பெண்கள் உள்வாங்கிட்டு தானே இருப்பாங்க. அப்படி அப்படி போனாலும் அவங்க பேசதான் செய்வாங்க, இப்படி போனாலும் பேசதான் செய்வாங்கன்னு மருகிதான் நிப்பாங்க.
ம்.
ஆனா இதை எல்லாத்தையும் மீறி, இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம நேசிச்ச ஒருத்தனுக்காக, நம்மனால இதான ஒருத்தனுக்காக நம்ம அந்த இடத்துல நம்ம நின்னணும், நின்னாகணும்.
ம். ம்.
கவினுக்காகவும் அடுத்த நாளை எந்த கவினும் வராம இருக்கிறதுக்கும் இந்த மாதிரியான பெண்கள் வந்து சமூகத்துல நின்னாகணும், போராடி ஆகணும் அப்படிங்கிறதா இருக்கு.
ம். இப்போ சுபாஷினிய பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஒரு பிரதிநிதிய மாதிரி தான் வந்து உங்களை வந்து கன்சிடர் பண்ண ப- பண்றோம். ஏன்னா இப்போ வந்து இப்போ அவங்க என்ன மனநிலையில இருப்பாங்க, இப்போ அதே இதை நீங்களும் கோன் த்ரூ பண்ணிருக்கீங்க அப்படின்றப்போ உங்களால இப்போ நம்மளால ஏதோ ஒரு ஒரு விபத்து ஆயிருச்சோ இல்ல ஏதோ நம்மளால வேற ஒருத்தங்க திட்டு வாங்கிட்டா கூட ஐயோ ஒரு ஒரு கில்ட் ஃபீல் நம்மளுக்கு வரும். அப்போ அந்த ஒரு காரணத்தினால ஒருத்தரோட உயிரே நம்மளுக்கு போயிருக்குன்றப்போ அந்த இடத்துல வந்து உங்களுடைய மனநிலை வந்து எப்படி இருந்தது அப்படின்றத.
ஆக்சுவலா எனக்கு வந்து அந்த கில்ட் இல்லாம தான் நான் வாழறேன் அப்படின்னு சொல்ல முடியும்.
ம். ம்.
ஏன்னா இப்ப வரைக்கும் நான் சங்கரோட நீதிக்காக, சங்கரோட வழக்குக்காக நான் உண்மையா நான் நிக்கிறேன்.
ஆமா. ம். ம்.
அப்போ அதனால அந்த கில்ட் வந்து எனக்கு இல்ல.
ம்.
அதுவும் இல்லாம நீங்க வாழணுன்றதுக்காக தான் நான் சுபாஷினிக்கு அந்த மாதிரி கடிதம் எழுதினேன்.
குறி ம்.
ஏன்னா நாளைக்கு அவங்க அந்த மாதிரி வாழ்ந்துடக்கூடாது, அந்த கில்ட் ஃபீலிங்கோட வாழ்ந்துடவே கூடாது. அப்ப அதுக்கு என்ன அவங்களால செய்ய முடியும் அப்படிங்கிறதான் நம்ம வழிகாட்ட முடியும்.
ம். ம். இல்ல அதுல இருந்து அந்த ஒரு இதுல குறிப்பிட்ட ஒரு மனநிலை வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்படுதோ அல்ல
ஆஹ் ரொம்ப மோசமான மனநிலையா இருக்கும். ஆஹ் நிறைய பேர் வந்து சொல்றாங்க இப்படி அப்படின்னு. ஆஹ் என்ன சூழல் இருக்குன்னு அவங்களோட இடத்துல இருந்து நம்ம பார்த்தாதான் தெரியும். அதுக்குன்னு அதை வந்து அவங்க செய்யறது சரின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஆஹ் என்ன சூழல் நமக்கு தெரியாது.
எப்படி ரிட்ரைவ் ஆகி அதுல இருந்து வெளியில வந்தீங்க அப்படின்றது?
ஆஹ் எனக்கு வந்து நிறைய இயக்கங்கள், தோழர்கள் வந்து என் கூட நின்னாங்க. அது மாதிரியான சூழலுக்கு என்ன நான் முன்னிறுத்திக்கிட்டேன், நான் அவங்க கிட்ட என்னை ஒப்படைச்சுக்கிட்டேன்.
ம். ஓகே.
ஆஹ் அதுக்கு நான் நிக்கணும், பண்ணணும், நான் என்ன முழுமையா அதுக்கு, ஆமா, அது அதுக்கு வந்து நான் என்ன முழுசா நான் ஒப்படைச்சேன்.
அப்ப அரவணைக்கவும் ஆட்கள் இருக்காங்க அப்படின்றது இருக்கு.
அது மாதிரி சுபாஷினியும் அவங்களும் வரணும்.
இப்போ கவின் வந்து இறந்ததுக்கு அப்புறமா வந்து பல விதமான நெரேட்டிவ்ஸ் இருக்கு. அதாவது சுபாஷினி கிட்ட வந்து அவர் தவறா நடந்துகிட்டாரு, அதனாலதான் வந்து சுர்ஜித் கோவத்துல வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இப்ப சுபாஷினி வந்து ஒரு பெண்ணா இருக்கிற காரணத்தினால அந்த விஷயங்கள்லாம் வெளியே தெரியக்கூடாதுன்னு இப்படி பண்ணிட்டாங்கன்ற மாதிரியான ஒரு நெரேட்டிவ். அவருடைய ஒர்க் பிளேஸ்ல அவர் எடுத்துக்கிட்ட பெண்களோட எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள், அதை வச்சு இவர் எல்லார்கிட்டயும் இப்படிதான் இருப்பாருன்னு சொல்ற மாதிரியான நெரேட்டிவ். இதெல்லாம் வந்து பார்க்கும்பொழுது என்ன தோணுது?
என்ன தோணுதே அப்படின்னா, ஆஹ் சுபாஷினிக்கும் கவினுக்கும் இருந்த காதலை இவங்க யாருமே புரிஞ்சுக்கல.
ம்.
ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குமான காதல் வந்து பத்தாண்டு. அந்த காதல் வந்து அந்த பையன் தப்பான பையனா இருந்தா அந்த பொண்ணு என்னைக்கோ விட்டுட்டு போயிருக்கும்.
இல்லையா? அதுவும் இல்லாம அவங்க அப்பா அம்மா போலீஸ், அவங்க நினைச்சிருந்தா அந்த பையனை கேஸ் போட்டு உள்ள தள்ளி இருக்க முடியும்.
ம். ம்.
அத எதுவுமே இல்லாம அவங்களால பண்ணிருக்க முடியும். ஆனா அவங்க கொலைக்கு போறாங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் காதல்ல உறுதியா இருக்காங்க, காதல்ல உறுதியா இருக்காங்க, நாளைக்கு திருமணம் பண்ணிப்பாங்க அப்படிங்கிற அச்சத்துலதான் இவங்க வந்து இந்த எல்லைக்கே போறாங்க.
ம். ஓகே. இப்போ பெற்றோர்கள் ம்.
அதுவும் இல்லாம இன்னொரு கேள்வி நீங்க கேட்டீங்க, கவின் வந்து அந்த பெண்கள் கூட பழகுறத இந்த சமூகம் என்னவா பேசுதுன்னு. ஒரு பையனும் ஒரு பொண்ணும் பேசுனா அது தப்பானதுதான், அவங்க அவங்களுக்கு நோக்கம் இதுதான் அப்படின்னு இன்னுமே இந்த சமூகம் நம்பிட்டு இருக்கு. நண்பர்களா வந்து பழகவே முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ம்.
நீங்க இன்னும் வளரல, உங்க அறிவை இன்னும் நீங்க வளர்த்திக்கோங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ஓகே.
ஏன்னா ஒரு பெண்ணும் ஆணும் நண்பர்களா வளர வள வளர முடியும், நண்பர்களா ஒரு இடங்களுக்கு போக முடியும். அப்புறம் அத்தனை பெண்கள் பழகுறாங்கன்னா அந்த பையன் எவ்வளவு நேர்மையான பையன் தான் நம்ம சொல்லணும்.
இப்போ ஜென்சி அப்படின்னுலாம் வந்து வந்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல இப்பவும் வந்து தென் மாவட்டங்கள்ல எனக்கு வந்து ஆண் நண்பர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படங்களையோ இல்ல ஸ்கூல்ல படிக்கக்கூடிய ஒரு காட்டுறதுக்காக கூட வந்து இன்னும் ஒரு தயக்கங்களோட இருக்கக்கூடிய பெண்களும் இன்னும் இருந்துட்டு தான் இருக்காங்கன்றப்போ அதை எப்படி சொல்ல வரீங்க?
அதுதான் உண்மை, அதுதான் நிலவரம், சமூகத்தோட நிலவரம் அப்படிதான் இருக்கு.
ம்.
இந்த மெட்ரோபாலிட்டியன் சிட்டிஸ்ல வேணா நீங்க ஜென்சியா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம்.
சிட்டிஸ்ல வேணா இருக்கலாம்.
ஆனா கிராமங்கள்ல தான் வந்து ஒரு பையன் கூட பேசுறதையோ பழகுறதையோ இன்னும் இந்த சமூகம் வந்து அனுமதிக்கிறது இல்லை.
ம்.
அது ஒரே சாதிக்குள்ள இருந்தாலும் சரி, அது வேற எந்த சாதியா இருந்தாலும் சரி, பெண்களை வந்து இங்க எதையுமே அனுமதிக்கிறது இல்ல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
ம். ம். ஓகே மேம், இப்போ சுபாஷினியுடைய நிலை இந்த மாதிரி இருக்கு. இப்போ நீங்க இந்த மாதிரி வெளியில வரும் பொழுது இப்போ அவங்களுடைய பெற்றோர்களை உங்க பெற்றோர்களை வந்து கைது பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்ப வெளியில வந்திருக்கிறாங்க. ஆனா இப்போ சுபாஷினியுடைய ஒரு இதாவும் அதான் வைக்கிறாங்க. அஹ் கவின் வீட்டு தரப்புல இருந்து உங்களுடைய வழக்கை வந்து மேற்கோள் காட்டி தான் இப்ப அந்த இடத்துல வந்து இரண்டு பேருக்கும் அந்த மாதிரி ஒரு அநியாயம் நடந்த போது அவங்க அவங்களும் குற்றவாளிகள்னு சொல்லி கைது செய்யப்பட்டாங்க. அந்த அதே மாதிரி இவங்களும் கைது செய்யப்படணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அங்கேயே வந்து ரிலீஸ் ஆயிட்டாங்க அப்படின்றப்போ இங்க வந்து கைது செய்யப்படுவாங்களா அப்படின்றதே ஒரு பெரிய கேள்வியா இருக்கு.
அவங்க கைது செய்ய வைக்கிறதுக்கே கவினோட உடலை வச்சுதான் போராட வேண்டியதா இருந்தது.
ம்.
அப்படி போராடியும் இன்னும் சுபாஷினியோட அம்மாவை அவங்க இன்னும் கைது பண்ணல, இன்னும் விசாரணைக்கு உட்படுத்தினாங்களே தவிர கைது பண்ணல.
ம். ம்.
எப்படி ஒரு எஃப்ஐஆர்ல கேஸ் ஃபைல் பண்ணா அவங்க அக்யூஸ்டு, அவங்களை நீங்க கைது பண்ணணும்.
ம்.
அதை விட்டுட்டு போலீஸ் என்ன பண்ணுதுன்னா கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கு.
ஓகே.
இவங்களுக்கு தப்பே செய்யலன்னு போலீஸ் நிரூபிச்சுட்டு இருக்கு. நீ அதை கோர்ட்ல நிரூபி, கோர்ட்ல நீ வாதாடு, அதை விட்டுட்டு நீ ஏன் கைது பண்ணாம பண்ற?
ம்.
அப்ப அதுவே போலீஸ் மேலேயே நமக்கு ஒரு சந்தேகம் இங்க எழுது.
ம். ஓகே. இப்
அப்போ இது நீங்க சொல்றதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இது வெறும் எஸ்சி எஸ்டி வழக்கா மட்டும்தான் பதியப்படுது எங்க வழக்கை பொறுத்த அளவுக்கு.
ம்.
அப்போ இது தனி குற்ற வகை, ஆணவ படுகொலைங்கிறது ஒரு தனி குற்ற வகை. தான் பெத்த பிள்ளைங்களை பெற்றோர்களை சதி செஞ்சு கொலை பண்றதுதான் இங்க நடக்குது. அப்போ இந்த குற்ற வகைங்கிறது ஒரு தனி குற்ற வகை, அதுக்கு ஒரு தனி சட்டம் தேவை, அதுக்கு தனி நீதிமன்றம் தேவை, அது தனி விசாரணைகள் தேவை, அதுக்குன்னு ஒரு வரைவுகள் தேவை, மறு வாழ்வுக்கான ஆஹ் விரை வரைவுகள் தேவை.
ரீஹாபிலேஷன்.
இது எல்லாமே தனித்தனியா இருக்கும்போது இதை எப்படி எஸ்சி எஸ்டில போட முடியும்?
ம்.
அப்படி அதுல இருந்து வர்ற நீதிகள் எப்படி வந்து எல்லா இடத்துலயும் நிக்கும்? ஏன்னா கீழே திருப்பூர் கோர்ட்ல வந்து தூக்கு தண்டனை கொடுக்கறாங்க, அந்த கைதிக்கு வந்து மேல கோர்ட்ல வந்து ஹைகோர்ட்ல வந்து ரிலீஸ் பண்றாங்க.
ம்.
எப்படி எவ்வளவு முரணா இருக்கு?
ஓகே. இப்போ பெற்றோர்களை வந்து கைது செய்யல அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கு இருந்தாலுமே, இப்போ அந்த இடத்துல வந்து சில பேர் வந்து கேள்வி வைக்கிறாங்க. இப்போ எவ்வளவோ பிரச்சனைகள் நடக்குது, நிறைய பேர் கற்பழிக்கிறாங்க, ஆக்சிடென்ட் பண்றாங்க, ட்ரக்ஸ் கடத்துறாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பெற்றோர்கள் வந்து ஒழுங்கா வளர்க்கலன்னு சொல்லி அவங்கள கைது செய்யறாங்களா பெற்றோர்களை? ஆனா இந்த இடத்துல மட்டும் கவினுடைய பெற்றோர்கள் வந்து எப்படி இதை டிமாண்ட் பண்ணலாம்? சுர்ஜித்தோட சுர்ஜித் செஞ்ச தவறுக்கு எப்படி அவங்க அப்பா அம்மா வந்து இதுக்கு ஒரு ஆளாவாங்க அப்படின்ற கேள்வி வைக்கிறாங்களே.
என்ன உண்மை இதுல நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, சுர்ஜித் என்ற ஒரு தனிநபரால மட்டும் இதை செஞ்சிட முடியாது.
ம்.
அவங்க அப்பா அம்மா இதற்கு பின்புலத்துல அந்த பையனை இயக்குறதுல இருந்திருக்காங்க.
ம்.
அது இல்லைன்னு யார வேணாலும் நிரூபிக்க சொல்லுங்க, நாங்க இந்த சைடு அந்த கோரிக்கையை நாங்க வைக்காம இருக்கோம்.
ம். ம்.
நிரு நிரூபிச்சுட்டு நீங்க போய்க்கலாம். ஏன்னா நான் நீங்க தப்பு செய்யல அப்படின்னா எப்படி பதினஞ்சு நிமிஷத்துல அந்த பையனை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல நீங்க ரிமாண்ட் பண்ணீங்க?
அவனே போய் சரண்டர் ஆயிட்டான்னு சொல்றாங்களே, அப்படியா?
அவங்க அப்பா தான் கூட்டிட்டு போய் ரிமாண்ட் பண்ணியிருக்காரு, காவல் நிலையத்துல விட்டுருக்காரு.
ம். ஓகே. ம்.
விட்டுட்டு வந்து இந்த பெண்ணை அடிச்சிருக்காரு.
ம்.
அப்போ எப்படி
அடிச்சதெல்லாம் வேற என்ன நடந்தது அப்படின்றதுக்கான செய்திகள்லாம் எப்படி வந்ததுங்க?
அங்க ஊர்ல இருக்கிறவங்க சொல்லுவாங்க இல்லையா, ஆஹ் அவங்க அப்பா தான் போய் சரண்டர் பண்ணியிருக்காருன்றது செய்தி.
சொல்லுவாங்க. ஓகே. அடிச்சிருக்கிறாங்க. ம்.
அப்போ இது எல்லாமே நீங்க செஞ்சிருக்கீங்கல்ல, அப்ப எப்படி அந்த பதினஞ்சு நிமிஷத்துல உங்களால அங்க போக முடிஞ்சிருக்கு?
ஆனா சுபாஷினியே இப்ப சொல்றாங்க, எங்க அப்பா அம்மாவுக்கு இது தெரியாது, சுர்ஜித் ஒரு கோவத்துல இதை செஞ்சுட்டான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க.
அவங்க அந்த வார்த்தையை சொல்லவே இல்லையே, சுர்ஜித் வந்து கோவத்துல செஞ்சுட்டான்னு.
ம். ம்.
அப்பா அம்மா செய்யலன்றாங்க, மிரட்டி சொல்ல வச்சிருக்கலாம்.
இல்ல, அந்த தரப்புல இருந்து நிறைய பேர் அவர் அவனுடைய அக்கா வந்து அந்த மாதிரி வேறு சமூகத்துல இருக்கிறவனை வந்து ஆஹ் காதலிக்கிறான்றது இந்த சமூக.
ஏன்னா அவன் வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்கான்.
ம்.
இதுக்கு முன்னாடி கவினுக்கும் இவனுக்கும் எந்த தொடர்புமே இல்லைன்னா இந்த மாதிரியான ஒரு சந்தேகம் கூட நமக்கு எழாது. அவன் வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்கான். அப்ப அந்த பிளானுக்கு மூல காரணமா இந்த கிரிமினல் மைண்ட் யாருக்கு வரும்?
ம்.
காவல்துறையில இருக்கவங்களுக்கு தான் வரும். ஏன்னா ஒருத்தனை நம்ப வச்சு கூட்டிட்டு வந்து வெட்டுறதுங்கிறது சாதாரண ஒரு நபர்கள்னால சிந்திக்க முடியாது. கொலை பண்றதுக்கே அந்த தைரியம் எப்படி வரும்?
ம்.
நீ செஞ்சுட்டு போ, உன்னை நாங்க வெளியில எடுத்துக்கிறோம் அப்படின்னு இவங்க தைரியம் கொடுக்காம இருப்பாங்களா? எப்படி இருந்தாலும் இவங்க தைரியம் கொடுப்பாங்க தான். இந்த பெண்ணுக்கு வேணா தெரியாம இருந்திருக்கலாம்.
இப்படி இப்போ நான் இதுக்கு கவுண்டரா வைக்கக்கூடிய நெரேட்டிவ்ஸ் எல்லாமே உங்ககிட்ட சொல்றேன். அந்த வகையில இப்போ இந்த சுர்ஜித் பொறுத்த வரைக்கும் நீ வந்து கொலை செய்யற, நான் அப்படி செய்யணும்னா தன்னுடைய பையனே ஏன் பயன்படுத்திருக்கணும், வேற யாராவது வச்சு பண்ணி பண்ணிருக்கலாமே, அப்போ இந்த இடத்துல சுர்ஜித்தினுடைய ஆர்வ கோளாறு தானே தெரிய வருது அப்படின்னு சொல்றாங்களே.
இது வந்து
நெறைய ம்.
நரேட் பண்றதுக்காக வேணா சரியா இருக்குமே தவிர அவங்களோட பிளான் என்ன வேணா ஒரு கூலிப்படையை நம்பி போவதற்கு இந்த பையன் வந்து ஆல்ரெடி ஒரு சாதிய இறுக்கம் இருக்க, அதே போல ஆஹ் கல்லூரிகள்ல டீபார் பண்ணப்பட்ட ஒரு பையன் சுர்ஜித், ஆஹ் ஒழுக்க கேடு நிறைந்தவனாதான் அவன் வளர்ந்திருக்கான்.
ம். ம். ஓகே.
அப்படி இருக்கவன் நீ இருந்தாலும் ஒண்ணு இல்லாட்டியும் ஒண்ணு அப்படிங்கிற ஒரு போக்குதான் இந்த பெற்றோர்களுக்கு இருந்திருக்கு.
ம்.
அப்போ என்ன பண்ணிருப்பாங்க, இப்படி உன் தங்கச்சி போது இதை நீ வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருப்ப அப்படின்னு அவனை திட்டி இருப்பாங்க. அப்ப அவனுக்கு அதை ஊக்குவிச்சிருப்பாங்க. அப்ப இவங்க மறைமுகமா இவங்க மூணு பேரும் சேர்ந்து அதுக்கு பிளான் பண்ணியிருப்பாங்க.
ம்.
இப்ப பிளான் பண்ணி இந்த பெண்ணுக்கே தெரியாம அதை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. அதுதான் சதி. எல்லா வழக்குகளையும் விட ஆணவ படுகொலை வழக்குல இதுதான் நடக்குது.
ம்.
எட்டு மாதங்களுக்கு பின்பு என்னையும் சங்கரையும் அவங்களால படுகொலை செய்யறதுக்கு ஒரு குரூப்பா அரேஞ்ச் பண்ண முடிஞ்சது தானே இல்லையா?
ம்.
அப்ப எப்படி இது முடியல, இது முடியாதுன்னு சொல்ல முடியும்? அதுக்கு விசாரணை பண்ணுங்க. இப்ப எப்படி மற்ற வழக்குகள்ல விசாரணை பண்ணி தப்பு பண்ணலன்னா விடுறீங்க தானே, அப்ப அது ஏன் கைதே பண்ண மாட்டீங்க?
ஆமா. ம்.
அப்ப உங்ககிட்ட அதிகாரமும் சாதி பலமும் இருந்தா நீங்க என்ன வேணாலும் செய்வீங்களா?
இப்போ உங்களுடைய வழக்குல வந்து பத்து வருடங்கள் ஆயிருக்கு இல்லையா மேம்? இவ்வளோ காலம் ஆயிருக்கு. அப்போ அந்த இடத்துல வந்து இப்போ உங்க பெற்றோர்கள் கிட்ட அ இப்போ ஏதாவது பேசுறதுக்கோ, அது மாரி ஏதாவது இருக்கிறா? அந்த மாரி கனெக்ட்ல இருக்கிறீங்களா?
இல்ல, எந்த தொடர்பும் இல்ல.
இப்போ நீங்க தனித்து இருக்கிறது வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான ஒ ஒரு மனநிலைய வந்து குடுக்குது அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
ஆஹ் நான் தனித்துலாம் இல்ல, நான் சமூகத்தோட சேர்ந்து இயங்கிட்டு இருக்கேன்.
ம்.
சமூகம் என் கூட இருக்கு. ஆஹ் எனக்கு அவ்வளோ தோழர்கள் இருக்காங்க, அவ்வளோ உறவுகள் இருக்கு. எனக்கு உடல்நிலை சரியில்லைனாலும் சரி, மனநிலை சரியில்லைனாலும் சரி, தாங்கி பிடிக்கிறதுக்கு இத்தனை உறவுகள் எனக்கு இருக்குன்னு தான் சொல்லணும்.
ம். ஓகே. இப்போ முக்கியமான ஒரு விஷயமா இப்போ சமீபத்துல நீயா நானா நிகழ்ச்சி நடந்தது இல்லையா? அதுல ஒரு நிகழ்ச்சியில வந்து கேக்குறாங்க. நீங்க வந்து எத்தன அங்க அத்தன பெண்கள் உட்கார்ந்திருக்கிறாங்க. நீங்க எத்தன பேர் வந்து தலித் இளைஞர வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் அப்படின்னு கேட்கும்பொழுது, பெற்றோர்களே வந்து அந்த இடத்துல வந்து அ கொஞ்சம் தடுமாறுனா கூட அங்க இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் சொசைட்டில இருக்கக்கூடிய விமன் வந்து கையவே தூக்கல. அது வந்து பெரிய அதிர்ச்சிய வந்து ஏற்படுத்துச்சு. ஸோ இந்த இடத்துல அ ஒரு அ ஒரு மதுரை மாதிரியோ, இல்ல தேனி மாதிரி இருக்கக்கூடிய திருநெல்வேலி இந்த மாதிரி இருக்கிற பகுதியில இருக்கக்கூடிய பெண்கள் கூட மாற்று சமூகத்துல அ குறிப்பா தலித் இளைஞர்களை வந்து காதலிக்கிறதுக்கு அவங்களுடைய மனம் வந்து ஓப்பனா இருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த கட்ஸ் இருக்கோ, இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு அது இல்லையோ, பெரிய மாநகராட்சியில இருக்கிறவங்களுக்கு ஒண்ணு தெரியல அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் ஓப்பனா அப்படி தெரிஞ்சு இருக்கிறவங்களுக்கு கூட இப்போ அ பிசினா பிசி கம்யூனிட்டிக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கிறது, எஃப்சினா எஃப்சிக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கிறது, காதல் கூட அந்த மாதிரி பண்றாங்க அப்படின்ற ஒரு இதுவும் இங்க பார்க்கப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க? அந்த நீயா நானா நிகழ்ச்சியே அதுக்கு ஒரு சான்றா நம்ம எடுத்துக்கலாம்.
ஆஹ் என்னன்னா ஆஹ் காதல்ங்கிறது ஒரு இயற்கையா இயல்பா ஆஹ் ஒரு சக மனிதருக்கு தோன்ற ஒரு உணர்வு. ஆஹ் இவங்களுக்கு இவங்கதான் ஆஹ் இவங்களதான் காதலிக்கணும் அப்படின்னா அப்படி சொல்லி காதலிக்கிறாங்கன்னா அதுக்கு பேர் காதல் கிடையாது.
ம். ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க இல்லையா?
அவங்களுக்கு அங்க ஆஹ் அவங்களுக்கு அங்க வேற நோக்கங்கள் இருக்கலாம். காதல் வந்து யாருக்கு யாரு மேல வேணாலும் எந்த ஆஹ் இது மேல வேணாலும் தோ தோன்றலாம்.
ம்.
ஆஹ் அதே போல பால் ஈர்ப்பு கூட வேறையா இருக்கலாம். அவங்க லெஸ்பியனா இருக்கலாம், கேயா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். காதல் அவ்வளவுதான். அது யாரு யாருக்கு மேல வரணும்னு எந்த வரைவுகளையும் யாரும் சொல்லிடவே முடியாது.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த சாதிக்குள்ளதான் காதலிக்கணும். அதே போல பெண்கள் வந்து இந்த மாதிரிதான் இந்த இதுக்குள்ளதான் நாங்க காதலிக்கிறோம்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா ஓகே நீங்க போய்க்கோங்க, அவ்வளவுதான். அவங்கள பார்த்து நம்ம பரிதாபம் தான் பட முடியும், வேற எதுவுமே பண்ண முடியாது.
ம்.
நல்லதுதான் சொல்ல போனா.
ம்.
ஏன்னா உங்களை நம்பி ஒரு பையன் வந்து அவன் வாழ்க்கையை இழக்கிறதுக்கு நீங்க இப்படி முடிவு எடுத்துட்டு உங்க வாழ்க்கையை நீங்க பாருங்க. நாளைக்கு உங்க வாழ்க்கை என்னவாகும்னு இருக்குல்ல, நீங்க என்ன மாதிரி வாழ்க்கையை வாழ போறீங்கன்னு இருக்குல்ல.
ம்.
எத்தனை ரிதன்யாக்களை நம்ம பாக்குறோம். அப்படி போன ரிதன்யாக்கள் தானே இங்க அதிகமா இருக்காங்க.
கண்டிப்பா. இப்ப இடைநிலை சமூகத்துல இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அஹ் இப்போ குறிப்பா அஹ் தென் மாவட்டங்கள்ல இருக்கிற பெண்களுக்கு சாதிய மனநிலை இருந்தாலும் நிறைய பேர் வந்து ஒரு கட்ஸோட வந்து தலித் அஹ் இளைஞரையோ யாரையோ வந்து தி- திருமணம் செய்து கொள்வதற்கோ காதலிக்கவோ தயாரா இருக்கிறாங்க இல்லையா? ஆனா இங்க இருக்கக்கூடியவர்கள் இல்லைன்னு நான் குறிப்பிட்டிருந்தேன் இல்லையா? இது இல்லாத ஒரு சூழலும் இருக்கு. அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? பிளேஸ் இப்ப நம்ம சொல்றோம் அந்த சைடு தான் வந்து சாதிய வன்கொடுமை அதிகமா நடக்குது, அங்கதான் சாதி அதிகமா பாக்குறாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு அந்த இது தோன்றதுக்கான காரணம் என்ன? அதுக்கான தைரியம் எப்படி வருது?
ஆஹ் என்ன அப்படின்னா ஆஹ் அவங்க வந்து ஆஹ் குணங்கள் நிறைய குணங்களை பாக்குறாங்க.
ம். குணம் யார்கிட்ட இருக்கிற குணம்?
ஆஹ் ஒரு ஆண் தான் யாரு கூட வாழ போறோமோ அந்த ஆணோட குணத்தை பாக்குறாங்க.
ஓகே.
ஆஹ் குணத்தை பார்க்கும்போது ஆஹ் தான் வளர்ந்து வந்த விதத்துக்கும் இங்கைக்கும் என்ன வேறுபாடு அப்படிங்கிறத அவங்க பிரிச்சு பாக்குறாங்க.
ம்.
இவங்க பிரிச்சு பார்க்கலையா அப்படின்னா இவங்களும் பிரிச்சு பாக்குறாங்க. அது வந்து ஆஹ் ரெண்டுக்கும் வேறுபாடு வேறையா இருக்கு.
ம்.
இவங்க வந்து இந்த பின்புலத்துல இருந்து வர்றதுனால ஆஹ் யாரா இருந்தாலும் யார் தன்னை வந்து சுயமரியாதை மிக்கவராக சுதந்திரமான சுதந்திரமானவளாக தன்னோட ஆஹ் விருப்பங்களுக்கு துணை நிக்கிற ஒரு ஆணை தேர்ந்தெடுக்கிறாங்க. இங்க இருக்கிற பெண்கள் வந்து நாங்க இதெல்லாம் பண்ணி போனா எங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நாங்க இழக்கிறோம், பினான்சியலா எங்களால நிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பின்புலம் தான் இருக்கு.
ஃபினான்ஷியலாவும் ஓகே.
அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். அவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது.
ஓகே, கண்டிப்பா.
ஆஹ் அவங்களுக்கு அவ்வளவுதான், அவங்க அந்த அளவுக்கு தான் அப்படின்னு அவங்கள பார்த்து நம்ம பரிதாபம் தான் பட முடியும்.
ஓகே. இப்போ அது மட்டும் இல்லாம இப்போ நான் இதை வந்து படங்களை வச்சுமே பேசணும் அப்படின்னு விரும்புறேன். அந்த வகையில இப்போ பா பாரஞ்சித் அவர்களுடைய மூவியா இருக்கட்டும், மாரி செல்வராஜ் அவர்களுடைய மூவிகள்ல அ பெண்களை வந்து காட்டுற விதம் அப்படின்றது ஒரு பெரிய பேசும் பொருளா இருக்கு. அதாவது ஆண்களை விட பெண்கள் வந்து அ அந்த சமூகத்துல இருக்கக்கூடிய வீடுகள்ல டாமினண்டா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. ஆனா இது இடைநிலை சாதிகளுடைய வீட்டுல வந்து டாமினன்ட்க்கு தாண்டி ஒரு குரல் தெரியும்.
ஆஹ் டாமினண்டான்னு சொல்ல வேணாம், ஆஹ் அவங்களோட குரல் வந்து அங்க தெரியும், அதுதான் உண்மையும் கூட.
அதான். ம்.
அங்க இருக்கிற பெண்கள் வந்து ரொம்ப சாதாரணமா எல்லாத்தையும் அவங்களால செஞ்சிட முடியும்.
செஞ்சிட முடியும்.
ஆஹ் அவங்க வந்து தினம் தினமும் உழைக்கிற பெண்களா இருப்பாங்க. பொருளாதாரத்துல அவங்க வந்து அவங்கள அவங்கதான் பாதுகாத்துப்பாங்க.
ம்.
அவங்க வாழ்க்கையை லீட் பண்றதுக்கு அங்க நிறைய பெண்களாலதான் முடியுது.
இப்போ இடைநிலை சாதிகள்ல அது மறுக்கப்படுறதுனால
அங்க வந்து ஆமா, இங்க வந்து எல்லா பெண்களையும் கதவுக்கு பின்னாடிதான் வச்சிருப்பாங்க. வீட்டை விட்டு வே வெளியில போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, மத்த ஆண்கள் கூட பழகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சோ இவங்க எல்லாத்தையும் அதை பொத்தி பொத்தி வச்சுப்பாங்க. இவங்க இவங்களை டிபெண்ட் பண்ணிதான் இந்த சமூகமே இயங்குது.
ம்.
அங்க இருக்கிற பெண்கள் எவ்வளவு போல்டா இருப்பாங்க தெரியுமா?
ம்.
நான் நிறைய பெண்களை நான் பார்த்திருக்கேன், நிறைய உதாரணங்கள் இருக்காங்க.
ஆ.
அவங்கள மாதிரி போல்டா யாருமே இருக்க முடியாதுன்னு நான் சொல்லுவேன்.
ம். இப்ப கூட
ஏன்னா அடக்குமுறைகள் கூட அவங்க சந்திக்கிற அடக்குமுறை அளவுக்கு இந்த பெண்கள் சந்திக்க முடியாது.
சானிட்டரி ஒர்க்கர்ஸ்க்கான போற ப்ரொடெஸ்ட் வந்து நடந்துட்டு இருக்கு. அந்த ப்ரொடெஸ்ட்ல வந்து நிறைய பெண்கள் தான் பார்க்க முடியுது. ஆன் ரெக்கார்ட் பத்தி பார்க்கும்போது அதுல வந்து அந்த வேலை செய்யக்கூடியவங்க குறிப்பா ஒரு பர்டிகுலர் சமூகத்தை சேர்ந்த தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வேலை செய்யறாங்க. அங்க இருக்கிற பெண்கள் தான் வந்து இந்த மாதிரி ஏதாவது அவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ப்ரொடெஸ்ட் பண்ணி வெளில வரத்துக்கும் தயாரா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்களே, அதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
ஆமா, நீங்க நிறைய போராட்டங்கள்ல பாத்தீங்கன்னா மக்கள் போராட்டங்கள்னா ஆஹ் நான் தலித்கள் எடுக்கிற போராட்டங்கள்ல தலித்துகளோட பங்களிப்பும் தலித் பெண்களோட பங்களிப்பும் அங்க அதிகமா இருக்கும்.
ம்.
ஆனா அவங்களுக்கு ஒண்ணுன்னும் போது இந்த பொது சமூகத்துல இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து ரொம்ப அமைதி காப்பாங்க. அவங்களுக்கு ஏதோ நடக்குது, எங்கேயோ யாருக்கோ நடக்குது மாதிரி அவங்க பத்து நாளா போராடிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொரு இந்த சென்னையில அவங்களால பலனடையாதவங்க யாராவது இருக்காங்களா?
ம்.
எல்லா வீட்டுக்குமே அவங்க தானே குப்பை எடுக்க போறாங்க, எல்லா ரோடையும் அவங்க தானே சுத்தம் பண்றாங்க.
கண்டிப்பா.
அப்ப நமக்காக ஒருத்தவங்க வேலை செஞ்சவங்க பாதிக்கப்படுறாங்க. ஆஹ் ஃபிளட் வந்தப்பையா இருக்கட்டும், எது வந்தப்பையா இருக்கட்டும், அவங்க தானே நின்னு வேலை செய்யறாங்க. நீங்க எல்லாம் உங்க வீட்டுக்குள்ளதானே இருக்கீங்க. அப்படி போராடுறவங்களுக்கு ஒரு நூறு பேர் அங்க போய் நின்னு தன்னோட ஆதரவை கொடுத்துருக்கணும் தானே. அப்படி ஏன் கொடுக்க மாட்டேங்குது? அப்போ அதுல எவ்வளவு சாதிய வன்மம் நிறைஞ்சிருக்கு. போராடுறதுக்கு கூட இவங்க போராடினாதான் நாங்க வருவோம் அப்படின்னு நீங்க இருக்கீங்களா? யாரோட இதுக்காக நிக்கிறீங்க? இவங்க எல்லாம் இல்லாம நாளைக்கு ஆயிட்டாங்க, எல்லாமே கார்பரேட் ஆகுது. நாளைக்கு வந்து கார்பரேட்ல இருந்து வரவன் வந்து நாளைக்கு உங்களுக்கு இதே மாதிரி வேலை செய்வானா? உங்க ஊரு வந்து இவ்வளவு சுத்தமா இருக்கு, நீங்க ஆரோக்கியமா இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு முழுக்க காரணம் இவங்க தானே. அப்ப இந்த போராட்டத்துக்கு நீங்க கூட நிக்கல, அவங்களோட உரிமைக்கு நீங்க நிக்கல அப்படின்னா வேற எதுக்கு நீங்க நிப்பீங்க?
ம். ம். ஓகே மேம், இப்போ ஆணவ படுகொலைக்கான சட்டம் தேவையில்லை அப்படின்ற மாதிரி தனியா தேவையில்லை அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ வந்து அப்படி சொல்லி இப்போ மறுபடியும் டிஸ்கஷன்ல இருக்கிறாங்க. அந்த ஒரு அந்த டைலமாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன் அரசு வந்து அதை அப்படி எடுக்கிறாங்க அப்படின்றப்போ இந்த ஸ்டாண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
ஆஹ் என்ன தோணுச்சு அப்படின்னா, ஆஹ் ஒரு மாயையை இங்க வந்து இந்த தமிழ்நாடு ஆஹ் கட்சிகள் நம்புறாங்க.
ஆஹ் என்னன்னா விடுதலை சிறுத்தைகளா இருக்கட்டும், சிபிஐ சிபிஎம்மா இருக்கட்டும், அவங்க வந்து தொடர்ச்சியா ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் வேணும்னு கேக்குறாங்க. ஆனா மற்ற கட்சிகள் எல்லாம் சாதிய ஓட்டு போயிடும், அதனால வந்து நம்ம இந்த பக்கம் நிக்க கூடாது அப்படின்னு ஒரு மாயையை கிரியேட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்ப அதுக்குள்ள அவங்க நிக்கிறாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இது வந்து ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துல இருந்து இப்ப ப்ரெஷரை வந்து கவர்மெண்ட் எதிர்கொள்ளுது. ஏன்னா கவினோட படுகொலைங்கிறது நிறைய பேரோட மனசை உலுக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
கண்டிப்பா.
அப்ப அந்த உலுக்குனது மூலமா பொது சமூகத்துல இருந்து நிறைய பேரு வந்து கேள்வி கேட்கறாங்க. அப்ப கேள்வி கேட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆஹ் இதுக்கு வந்து அரசு வந்து தனி சட்டம் இயற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இப்ப அரசு அதுக்கு வந்து தன்னை தயார்படுத்திட்டு இருக்கு.
இப்போ ஹிப்போக்ரைட்ஸ் அப்படின்றது ஒண்ணு இருக்கு இல்லையா மேம்? முன்னாடியெல்லாம் வந்து நான் சாதியை எதிர்க்கிறேன், எனக்கு வந்து நான் அதெல்லாம் பாக்குறது இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாங்க. இன்னொருத்தவங்க எனக்கு சாதி தான் எல்லாமே அப்படின்றது இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ பாத்தீங்கன்னா நம்மள முற்போக்கு அப்படின்னு நினைக்கணுன்றதுனாலயே வாய்மொழியா வந்து நான் வந்து சாதியெல்லாம் பார்க்கல, யார் வேணா யார் வேணா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து அவங்களுடைய குடும்பத்துக்குள்ள அதை வந்து அலோவ் பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா வெளியில அதை பேசுவாங்க, உள்ள வீட்டுக்குள்ள வரும்பொழுது அதை செய்யறது இல்ல. அது வந்து இன்னுமே ஒரு ஆபத்தான சூழல் தானே, யாரை நம்புறதுன்னு தெரியாத ஒரு இதை வந்து கிரியேட் பண்ணும் இல்லையா? அந்த வகையில அந்த மாதிரியான நபர்கள் நீங்க பாத்திருக்கீங்களா? அந்த மாதிரியான நபர்கள் பற்றிய உங்க பார்வை என்ன?
அந்த மாதிரியான நபர்கள் நான் பார்த்திருக்கேன்.
ம்.
ஆஹ் என்னன்னா அவங்களெல்லாம் முற்போக்காளர்கள்னு நம்ம சொல்லிக்க முடியாது.
கண்டிப்பா.
ஆஹ் அந்த திரையை போட்டுட்டு ஆஹ் நிக்கிறவங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர உண்மையான முற்போக்காளர்களா அவங்கள நம்ம கணக்குல கொண்டுக்க கணக்குல எடுத்துக்க முடியாது.
அது எந்த அளவுக்கு ஒரு ஆபத்தானது அப்படின்றத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆஹ் எப்படி அந்த சாதிய வட்டத்துல இருக்காங்களோ அதே போல ஆபத்தான நபர்கள் தான். ஏன்னா இங்க நிறைய பேர் முற்போக்குன்னு சொல்லி ஆஹ் சாதி ஒழிப்புக்காக நிக்கிறோம்னு சொ நிப்பாங்க. ஆனா பெண்ணியம் சார்ந்த எந்த புரிதலும் இருக்காது. ஆஹ் பெரியாருக்கு பிறகு ஆஹ் பெண்ணியம் பேசுனவங்க அப்படின்னு பார்த்தா, அதுக்கு நேர்மையா இருக்கவங்கன்னு பார்த்தா யாருமே கிடையாது இல்லையா?
இப்ப யாருமே இல்லைன்னு இப்பவுமே கரண்ட்ல சொல்றீங்களா?
ஆமா,
ஏ குறிப்பிட்ட உங்களுக்கு யாராச்சும் இப்போ நான் இவங்களை சொல்லுவேன் அப்படின்னா யாரை சொல்வீங்க மேம்? உண்மைக்குமே வந்து அந்த மாதிரியான ஒரு நபர் அப்படின்னு.
அந்த எல்லைக்கு போய் ஆஹ் பெண்கள் கிட்ட அந்த ஆஹ் பங்களிப்பா அவங்களுக்கு புரிஞ்ச அளவுக்கு வேலைகளை செய்யறாங்க, ஆஹ் இல்லைன்னுலாம் சொல்லல.
ம்.
ஆனா ஆஹ் தன்னோட வீட்டிலையும் தன்னோட மனைவிகளா இருக்கட்டும், தன்னோட பிள்ளைகளா இருக்கட்டும், அவங்கள யாருமே இது பண்றது இல்ல.
இப்போ நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க இல்லையா, தன் வீடுகள்ல வந்து அந்த பொண்ணை வந்து ஒரு சாமி மாதிரி பார்ப்பாங்க, என்ன வேணா வந்து சொல் கொடுப்பாங்க, என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க, ஆனா திருமணம்னு வரும்போது அவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும் அப்படின்றது சொல்லியிருந்தீங்க. அந்த இந்த ஒரு விஷயத்த பார்க்கும் சாமி மாதிரி பார்ப்பாங்க, என்ன வேணாலும் கேட்பாங்கன்னு சொல்லும்போது இப்ப நிறைய பெண்கள் வந்து ஒரு குழப்பத்துல இருக்காங்க. தங்க மீன்கள் படம் பார்த்திருப்பீங்க இல்லையா, அந்த தந்தையும் இந்த மாதிரி செஞ்சு ஒரு விஷயத்த மட்டும் எதிர்ப்பாங்க, ஆனா அதுக்கு அதற்கு காரணம் வேற ஏதாவது இருக்கும். இப்போ நான் வந்து உன்னை இவ்வளவு தூரம் பாத்துக்கிறேன்னா நீ என்ன மட்டுமே நம்பி இருப்ப, நீ என்னை விட்டு போக மாட்ட அப்படின்ற ஒரு இதுக்காகவும் பண்ணுவாங்க. ஆனா தங்க மீன்களுடைய அந்த மாதிரியான தந்தைகள் வேற. இந்த குழப்பம் இருக்கு இல்லையா, இதை எப்படி டிஃபரன்ஷியேட் பண்றது?
இது ரெண்டும் எங்க எங்க இருக்கும்ன்றதையும் நான் தெளிவுபடுத்தணும்.
ம்.
முற்போக்கா இருக்கிற பெற்றோர்கள் வள வளர்க்கும் குழந்தைகள் வீடு வந்து அந்த தங்க மீன்கள் அப்பாக்கள் மாதிரியும், சாதியம் நிறைந்த அப்பாக்கள் வளர்த்துறது இந்த மாதிரியும் இருக்கும்.
ம். ம்.
அப்ப அந்த ரெண்டுக்குமான வேறுபாடை நம்ம புரிஞ்சுக்கணும். இவங்க வந்து ஆஹ் எப்படி வளர்த்துவாங்கன்னா, தன்னோட பெண்ணை அவ வந்து கட்ஸா தைரியமா இந்த சமூகத்துல வந்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ற ஒரு பெண்ணா இந்த வளர்த்துவாங்க முற்போக்கான பெற்றோர்கள். ஆனா இங்க சாதியம் நிறைந்த பெற்றோர்கள் என்ன வளர்த்துவாங்கன்னா, அவங்க குடும்பத்துக்கு குழந்தை பெற்று தரும் அடுத்த ஒரு கருவி, அவன் மூலமா ஆஹ் இன்னொரு ஜென்ரேஷனை அவங்க சாதியோட விருட்சத்தை அவங்க அதுல இருந்து உருவாக்கிக்கிறாங்க.
ம். ம். அது அறியாமைன்னு எடுத்துக்கணுமா? இல்ல அன்பே இல்லாம பண்றாங்கன்னு எடுத்துக்கலாமா?
இல்ல அன்பே இல்லாம பண்றாங்கன்னு சொல்லிட முடியாது.
ம்.
பாசத்தை அவங்க வந்து இதுதான் பாசம்னு நினைச்சுக்கிறாங்க.
ஓகே.
ஆனா அது பாசம் இல்ல. நீங்க அவங்க அவங்களுக்கு செய்யற கொடுமை அது. பாசம்ன்ற பேர்ல, அன்புன்ற பேர்ல நீங்க அவங்களுக்கு செய்யற கொடுமை
ம். அப்போ இந்த மாதிரி ஒரு அந்த பொண்ணு வந்து வேற ஒரு இத அந்த லைனை கிராஸ் பண்ணி போகும் பொழுது அது ஒட்டு மொத்தமா அந்த பொண்ணை கொல்ற அளவுக்கு போகுது அப்படின்னா அது எப்படி அதை பாசமா நம்ம எடுத்துக்க முடியும்?
அதுதான் பாசமா இருக்கு. காட்டுமிராண்டித்தனமா அதுதான் மாறிடுது. ஏன்னா நிறைய இடத்துல நிறைய அப்பாக்களே நிறைய பெண்களை கொலை பண்ணியிருக்காங்க.
ஓகே.
எப்படி தான் வளர்த்துன புள்ளதானே, அதை எப்படி உங்களால கொலை பண்ண முடியுது?
கண்டிப்பா.
ஏன்னா உங்களுக்கு உங்க பிள்ளைங்களை விட, அவங்களோட விருப்பங்களை விட உங்களுக்கு உங்க சாதி பெருசா இருக்கு.
சாதியை தூக்கி பிடிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
அந்த ஒரு குடும்பமே அவங்கள அதை அனுமதிச்சாலும் இந்த சுத்தி இருக்காங்க இல்லையா, அந்த சாதி கூட்டம் இருக்குல்ல, அந்த சாதிய குடும்பங்கள் இருக்குல்ல, சொந்தக்காரங்கன்னு சொல்றாங்கல்ல, அவங்க வந்து இவங்களை நோண்டிட்டே இருக்காங்க.
ம்.
நீ வந்து இது பண்ற, தப்பு பண்ற, உன் நீ எப்படி இதை வச்சுட்டு உயிரோட நீ வாழ முடியும், நீ இப்படி அவளை அவன் கூட அனுப்பிட்டு நீ எப்படி வாழ்ற அப்படின்னு கேக்குறாங்க.
ம்.
அப்படி கேக்குறதன் மூலமா அவங்க அந்த ஒரு நாள் கேட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா இது இவங்க மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்கும்.
ஓடிக்கிட்டே இருக்கு.
அதுக்கு இவங்க ஒரு விளைவு செஞ்சிருவாங்க. அந்த விளைவுக்கு பலனை இவங்கதான் அனுபவிப்பாங்க, இவங்கதான் ஜெயில் போவாங்க. அப்படி சொல்லிட்டு போனவங்க போக மாட்டாங்க. நாளைக்கு உங்க பொண்ணோட வாழ்க்கை போயிடும், உங்க வாழ்க்கை போயிடும், உங்க குடும்பமே நாசமா போயிடும். ஆனா அவன் சொன்னவன் குடும்பம் நல்லாதான் இருக்கும். சோ இது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்க வேண்டிய சூழல்ல இந்த குடும்பங்கள் எல்லாமே இருக்கு.
சுபாஷினிக்கு இப்ப தேவைப்படுறது என்ன? இது எப்படி ஃபர்தரா அவங்களுக்கு அடுத்தது அடுத்தது அவங்களுக்கும் ஒரு லைஃப் இருக்கு இல்லையா? அது எப்படி அவங்க என்ன மாதிரி இது போகணும்?
அவங்க வந்து வெளியில வந்தாதான் நம்ம எதுவுமே சொல்ல முடியும்.
ம்.
ஆஹ் வெளிப்படையா பொது சமூகத்துக்கிட்ட அவங்க வந்து நிக்கணும், நின்னு பேசணும், உரையாடணும். அதே மூலமாதான் நம்ம எந்த வழிகாட்டுதலையும் செய்ய முடியும். எங்கேயோ இருக்கவங்க கிட்ட நம்ம எதுவுமே பண்ண முடியாது.
எதுவுமே செய்ய முடியாது. ஓகே.
நம்மளோட ஆதங்கங்களையும் நம்மளோட வெளிப்பாடுகளையும் நமக்கு மட்டுமே பேசிட்டு இருந்தா உண்மையில அது யார போய் சேரணுமோ அதுக்கு அவங்கள வந்து முதல்ல தயார்படுத்திக்கணும்.
ஆணவ படுகொலைக்கான ஒரு தனி சட்டம் அப்படின்றது விரைவில் இயற்றுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எல்லாரும் நம்பி தான் எல்லாருமே வந்து செயல்பட்டு இருக்கோம். அது கண்டிப்பா இயற்றணும். நீங்க அதுக்காக போராடிட்டு இருக்கீங்க. அதுக்கான வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.